Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முருங்கைக்கீரை சூப்பு தான் பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரை தேங்காய் பால் சூப்பு பார்க்குறோம். அதுக்கு நான் ஒரு கைப்பிடி, இந்த ஒரு கொத்து கைப்பிடி முருங்கைக்கீரையும் அதோட பூக்களும் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து தேங்காய் பால் ஒரு அரை முடி தேங்காவை அப்படியே அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஒரு ஒரு நாலஞ்சு ஸ்பூன் வந்து டீஸ்பூன் வந்து நாலஞ்சு ஸ்பூன் வந்து பாசிப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு பெரிய தக்காளி, கொஞ்சோண்டு மிளகு சீரகம், அப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு வந்து சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். அப்புறம் மஞ்சள் வந்து ஒரு அரை ஸ்பூன் வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா, தேவையான அளவு உப்பு. இப்போ பாசிப்பருப்பு, முருங்கைக்கீரை, அப்புறம் வெங்காயம், தக்காளி, மிளகு சீரக பொடி, மஞ்சள், ஜீரகம், உப்பு எல்லாத்தையும் போட்டு நம்ம குக்கரில் வந்து நம்ம எல்லாத்தையும் போட்டுட்டு உங்கள்கிட்ட காமிக்க எல்லாமே போட்டாச்சு. இந்த நேரத்தில் நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு அஞ்சாறு விசில் வச்சு எடுப்போம். ஏன்னா கொஞ்சம் முருங்கைக்கீரை முருங்கைக்கீரையில் உள்ள சாறு எல்லாமே வந்து நம்ம இறங்கணும். அதுக்காண்டி தான் இந்த மாதிரி வச்சுட்டு காமிக்கிறேன். விசில் வரட்டும் காமிக்கிறேன். பாருங்கள், விசில் அடங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். நல்லா பூ போல் நல்லா ம நல்லா பூ போல் மலர்ந்துருக்கு. இப்போ நம்ம இதை ஒரு கடை கடைஞ்சிக்கலாம். பருப்பு மத்தில் நான் ஒரு கையில் வீடியோ எடுக்கிறதுனால நான் வந்து இப்போ உங்களுக்கு கடைஞ்சிட்டு காமிக்கிறேன். இப்போ நல்லா கடைஞ்சாச்சு பாருங்கள். என்னடா முருங்கைக்கீரையோட பாசிப்பருப்பு தான் அதிகமாக இருக்குன்னு நினைக்காதீங்க. பாசிப்பருப்பு போட்டாலும் வயிறு புண்ணை வந்து நல்லா ஆற்றும். அதனால தான் இப்போ இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்ச தேங்காய் பாலை ஊற்றி லைட்டாக ஒரே ஒரு கொதி மட்டும்தான் வரணும். அந்த ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை அமர்த்திடணும். அவ்வளோதான். நம்மளோட தேங்காய் பால் முருங்கைக்கீரை சூப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரே ஒரு கொதி தான் நான் வச்சுட்டு காமிக்கிறேன். ஒரு ஒரே ஒரு கொதி தான் வரணும். அந்த ஒரு கொதி வந்தோடனே அமர்த்திடணும். கொதி வந்துருச்சா அமர்த்திடணும். ஏன்னா தேங்காய் பால் திரிஞ்சிரும் நம்ம ஊற்றினோடனே. அதனால தான் தேங்காய் பாலை ஊற்றினோடனே சும்மா ஒரு கொதி மட்டும் வரும்போது பார்த்துட்டு நம்ம ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. நான் வேறு பவுலில் மாற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம முருங்கைக்கீரை தேங்காய் பால் சூப்பு எப்படி வந்திருக்குன்னு. இதை வெறும் சாதத்தில் போட்டு நல்லா நொறுங்க பிசைஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். அது கொழுப்புச்சத்து உள்ளவங்க வந்து தேங்காய் பாலை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு சும்மா அந்த கீரை பாசிப்பருப்புலாம் போட்ட பாருங்கள், அந்த மாதிரி இருக்கிற பாதி சாப்பிட்டுக்கலாம். இவ்வளோ ரொம்ப நல்லதுங்க. பாசிப்பருப்பு வயிறு புண்ணாத்தும், நல்ல உடம்புக்கு தேங்காய் பாலும் வயிறு புண்ணாத்தும். இப்போ பாப்பாவுக்கு தொண்டையில் கொஞ்சம் மாதிரி கரகரன்னு இருக்க மாதிரி தான் இதில் நான் இதை வச்சேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் நான் போட்டிருக்கேன், உள்ளே போய் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you, bye.